திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பர்களுக்கும் எனது வணக்கம். இன்றைக்கு நாம் காண இருப்பது சிம்ம ராசி பூரம் நட்சத்திர பலனை பற்றி. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் வரிசையில் பதினோராவது இடத்தை பெறுவது பூர நட்சத்திரமாகும். இதன் அதிபதி சுக்கிரனாவார். இது ஒரு பெண் நட்சத்திரமாகும். பூர நட்சத்திரம் சிம்ம ராசிக்குரியதாகும். நட்சத்திர தெய்வம் லக்ஷ்மி ஆவார். அதிதேவதை ஸ்ரீ ஆண்டாள் ஆவார். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் திசையாக சுக்கிர திசை வரும். இதன் மொத்த திசை காலம் இருபது வருடங்களாகும். என்ற போதிலும் பிறந்த நேரத்தை வைத்து கணக்கிட்டு மீதமுள்ள சுக்கிர தச காலங்களை பற்றி அறியலாம். இரண்டு கண்களின் கருமணிகள் போல் அமைந்த இரண்டு நட்சத்திரங்கள் இதில் அடங்கும். இது சூரியனின் ஆட்சி செய்யும் சிம்ம ராசியில் அடங்கும் நட்சத்திரமாகும். பொதுவான குணங்கள்: ராசிக்கு அதிபதியாக சூரியன் வருவதால் எடுக்கின்ற காரியங்கள் யாவும் வெற்றியடையும். விடாமுயற்சியுடன் வெற்றியை காண்பார்கள். பூர நட்சத்திர பொது பலன்கள்: இயலிசை நாடகத்தில் அதிக ஆர்வம் உள்ளவர்கள், திறமசாலிகள், புத்தி கூர்மை அதிக உள்ளவர்கள், தர்ம குணம் மிக்கவர்கள், ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் உள்ளவர்கள், அணிகலன் அணிவதில் விருப்பம் கொண்டவர்கள், எந்த துறையானாலும் அந்த துறையில் தலைமை தாங்கும் தகுதியை பெற்றவர்கள், நல்ல நினைவாற்றல் உள்ளவர்கள், பேச்சு திறமை மிக்கவர்கள், எதையும் எதிர்த்து போராடி வாழ்வில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பை பெற்றவர்கள், நண்பர்களை அதிகம் பெற்றவர்கள், உயர்ந்த கல்வியை உள்ளவர்கள், ஆச்சார அனுஷ்டானங்களை கடைபிடிப்பவர்கள், இளம் வயதிலேயே தலைமை பொறுப்பை ஏற்கக்கூடியவர்கள், தன்னம்பிக்கை விடாமுயற்சி அதிகம் உள்ளவர்கள், பிறருக்கு உதவி செய்யக்கூடியவர்கள். சிம்ம ராசி பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முதல் திசை சுக்கிர திசை வருவதால் இளமை காலத்தில் இவர்களுக்கு திருமணம் நடைபெற வாய்ப்பு அதிகமாக இருக்கும். சுக்கிரன் ஜாதகத்தில் ஆட்சி உச்சம் பெற்று லக்கண கேந்திரத்தில் அமைய பெற்றாலோ அல்லது குரு பகவான் சுக்கிரனை பார்வை செய்தாலோ யோகமான பலன் ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமியை வழிபடுவதால் வாழ்வில் சகல சௌபாக்கியங்கள் ஏற்படும். சுபம்.